பழனிமலை முருகனுக்கு அரோகரா, பாலதண்டபாணிக்கு அரோகரா, திருஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா. இன்றைய ஆன்மீக செய்தி. அறுபது ஆண்டுகள் ஆக்கிரமிப்பில் இருந்த பழனி கோயிலுக்கு சொந்தமான நூறு கோடி நிலம் மீட்பு. பழனி தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் மூணாம் படை வீடாகிய பழனி தண்டபாணி சுவாமி கோயில் தமிழகத்தில் அதிக பிரப பிரபலமானது. இந்த கோயில்களில் முதன்மையாக வெளிமாநிலங்களில் வெளிநாடுகளிலிருந்தும் அதிக அளவு பக்தர்கள் வருகின்றனர். இந்த கோயிலுக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்கள், வணிக வளாகங்கள் உள்ளிட்டவை பக்தர்களால் தானமாக வழங்கப்பட்டுள்ளன. மேலும் ஆன்மீக பெரியவர்கள் பலரும் பழனி கோயிலுக்கு பல்வேறு சொத்துக்களை தானமாக வழங்கியுள்ளார்கள். இவற்றில் ஏராளமான விவசாய நிலங்கள் மற்றும் இடங்கள் தனியார் ஆக்கிரமிப்பில் சிக்கி இருக்கின்றன. நான்கு ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏராளமான நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பழனி பூங்கா ரோடு பகுதியில் கோவிலுடன் இணைந்த தண்டபாணி சுவாமி மடத்திற்கு பாத்தியப்பட்ட சுமார் ஒன்று புள்ளி நாற்பது ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டது. பழனி கோயில் ஆணையரை தக்காராக நியமித்து செய்து கோர்ட்டு உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையிலான அதிகாரிகள் தண்டபாணி மடத்தின் நிலத்தில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி மடத்தை மீட்டார். தொடர்ந்து நிலத்தில் இருந்த புதர்ச்செடிகள் அகற்றும் பணி நடைபெற்றது. இவ்விடத்தில் யாரும் அத்துமீற நுழையக்கூடாது என்று இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டுள்ளது. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமிப்பில் பிடியிலிருந்த நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பழனி கோயில் நிலத்தை அறநிலையத்துறை அதிகாரிகள் மீட்டது பக்தர்களிடையே பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இது போன்ற ஆன்மீக செய்திகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள் நண்பர்களுக்கு. வணக்கம். முருகாசரணம்.